பிரித்தானியாவின் பிரதமராக கெய்ர் ஸ்டார்மர் தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்னர் நூற்றுக்கணக்கான புலம்பெயர்ந்தோர் நாடு கடத்தப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஸ்டார்மர் தலைமையிலான லேபர் அரசு சமீபத்தில் அறுநூற்றி இருபத்தி ஒன்பது சட்டவிரோத புலம்பெயர்ந்தோரை கொண்டு இரண்டு விமானங்கள் மூலம் நாடு கடத்தியுள்ளது. அதனால் லேபர் அரசு பொறுப்பேற்ற பின் நாடு கடத்தப்பட்ட சட்டவிரோத புலம்பெயர்ந்தோரின் எண்ணிக்கை ஒன்பதாயிரத்து நானூறு ஆகியுள்ளது. அது மட்டுமின்றி இந்த ஆண்டின் இறுதியில் மீண்டும் சட்டவிரோத புலம்பெயர்ந்தோரை ஏற்றிக்கொண்டு சில விமானங்கள் புறப்பட உள்ளன. அவை இதுவரை பிரித்தானியா சட்டவிரோத புலம்பெயர்ந்தோரை நாடு கடத்தாத நாடுகளுக்கு பயணிக்க உள்ளன. இந்த நிலையில் என்ஜின் கிங் என அழைக்கப்படும் துருக்கி நாட்டவரான ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த புதன்கிழமை ஆம்ஸ்ட்ராமில் அவர் கைது செய்யப்பட்டுள்ள விடயம் முக்கியத்துவம் பெற்றது. காரணம், அந்த நபர் புலம்பெயர்ந்தோர் பிரித்தானியாவுக்குள் நுழைய உதவும் ஆட்கடத்தல்காரர்களுக்கு நூற்றுக்கணக்கான படகுகளுக்கான மோட்டார்களை விநியோகம் செய்தவராவார். அவர் விசாரணைக்காக தற்போது பெல்ஜியம் நாட்டுக்கு நாடு கடத்தப்பட்டுள்ளார்.